ஒண்ணு என்கிட்ட கொடுத்துட்டு நீ எடுக்கணும். நீ இல்ல, அப்பா தான், அப்பா தான்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஓகே, வெயிட் பண்ணு. அப்பா தான். போ, அப்பா கிட்ட போ.
ம், ஓகே. இந்தாண்ட வா, இப்படி வா நிதின், இப்படி வா. இங்க வந்து உட்காரு வா.
இந்தா.
ம், இங்க வா உட்காரு. ஆ
மொத மொத அவர் பிறந்த நாளுக்கு அவரே கேக் வைக்க. இப்படி வா, அப்பா கிட்ட வா.
ஆ, ஊதுப்பா.
ஊது ஊது.
ஹாப்பி பர்த்டே நீ பாடு.
Birthday to you.
ம்,
Happy birthday to you.
to you.
யாருக்கு?
எனக்கு.
இந்தாங்க, வெட்டுங்க மூணு பேரும்.
ம், சரி, நீ மட்டும், நீ இப்படி இப்படி.
மூணு பேரை வெட்டணும்.
ஆ, சரி சரி, வெயிட் பண்ணு.
சஸ்பி பால் கொடுக்குது.
இரு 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 இரு. இந்தா.
ஐயா, இப்பதான் பூமியில உட்காரும் அம்மா.
காட்டுறாங்க.
பாப்பா வைக்காத.
ஃபேன் போடு கவுத்து, ஃபேன் போடு கவுத்து. அடுத்த ஜாக்கெட்.
ஆ, இரு, வெயிட் பண்ணு.
ம், ஆமா.
சாப்பிட்றா, வெட்டி சாப்பிட்றா, வெயிட் பண்ணுறப்பா.
லைட்டா கேமரா விட்டுருப்பா. அப்படியே வாம்ப கட்டு.
கட்டு கட்டு.
அது மட்டும்.
ஏய், கட்டு.
ஆ, போதும். இந்தா.
புள்ள கத்துது என்கிட்ட குடுறான்னா அங்கே தூக்கிடா சீரம் வராத.
அண்ணாண்ட பூந்து போகிறான்டா தாக்கிக்கிட்டு.
சஸ்மா
சசிமிக்கம்மா.
வந்து உடந்து உடந்து நம்ம போயிடலாம்.
இந்தா.
சாய் சாய், கேக்க வீணாக்காத. சாய் சாய்.
நானே வெட்டிட்டாருங்க.
இந்தா.
நீ வெட்டி வெட்டி சாப்பிட்டு சாப்பிடு.
ஐயா போலே, அம்மா போலே சொல்லு.
ம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு. எனக்கு வேண்டாம்.
உன்னால வந்து அவனுக்கு வாங்கி விட்டு நீ வேற.
இது வேற கோழி மாதிரி.
ம்.
மேம், இது வேணாம்.
இங்க போடாத. எதுக்கு எப்படி என்னை எதுக்கு இப்படி அடிக்கிற சொல்லு. நான் என்ன பண்ணுவேன்? எதுக்கு என்னைய
கௌசயா, கௌசயா,
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடிக்குது? இந்த பொண்ணு என்ன கடிக்குது?
கௌசயா, பாப்பா ஆயா எடுத்துட்டு.
யா, இங்க பாரு, ஊட்டி எடுத்துக்கிறா.
இந்தா. ம், இப்படி வா சஸ்மி.
அப்பா தான் தெரியும். வேணாம், தள்ளி விட்டுருச்சு.
மூக்கு தான் வந்துச்சு.
அப்பா தான் முதல்ல சக்கரத்தை நிற்கிறாரு. அப்பா மாரி வருவியா? அப்பா மாரி வாய் பேசுவியா? ம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?
தொடச்சு தொடச்சு அது முடிஞ்சா.
வா. இந்த பொண்ணு என் மூக்கு பிடிச்சி கடிச்சிருச்சு.
என் கேமரா அப்படியே கேக் பக்கம் கீழே கையா இப்படி நான் தாள் இந்த 500 ரூபா தாள் இப்படி காட்டுற மாதிரி.
கேக்கா ஓடும் உனக்கு? கேக்கு ஓடுமா?
ம். தமிழ் 500 ரூபாய் கிஃப்ட்டு.
500 ரூபா செலவு பண்ணிட்டேன். ஐயோ, சாரி சாரி.
பாய்.